உங்கள் காலையும் இதே மாதிரி குதிகாலில் நிறைய வெடிப்புகள் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 5 நிமிஷம் மட்டும் போதுங்க. பல வருஷமாக இதே மாதிரி குதிகாலில் இந்த மாதிரி தான் வெடிப்புகள் இருந்தது. நான் இதை மட்டும் செஞ்சேங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே கால் நல்லா சூப்பராக பள பளன்னு ஆயிடுச்சு. வெறும் 5 நிமிஷம் நேரம் ஒதுக்குனதுலேயே கால் எப்படி சூப்பராக பளபளன்னு ஆயிருக்குன்னு பாருங்கள். காலில் ஒரு சின்ன வெடிப்பு கூட இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம எந்த விதமான காசும் செலவு பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பல ஆயுதங்கள் வச்சு நாம் இதை சரி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுது ரெண்டே ரெண்டு வெத்தலை தாங்க. இப்போது இந்த வெத்தலையை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய அந்த நுனிகளை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் இந்த வெத்தலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது தேங்காய் எண்ணெய் தாங்க. தேங்காய் எண்ணெயில் நிறையவும் தேவை கிடையாது, ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லை நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போ நம்ம இந்த பவுலில் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே இந்த தண்ணிக்கு மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் ஆக ஆக தண்ணி வற்றிக்கிட்டே இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா தோசைக்கல் வீணாயிடும். தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தோசைக்கல் தீயாமல் அப்படியே இருக்கும். தண்ணி சூடாக ஆக அதுக்கு மேலே வச்சுக்கக்கூடிய பவுலும் நல்லா சூடாகிட்டே இருக்கும், எண்ணெயும் சூடாகிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் இந்த இலைகள் எல்லாம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருப்பாருங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர ஆரம்பித்ததும் அதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் எல்லாம் இந்த எண்ணெயிலையும் இறங்கிடும். இப்போது நல்லா சூடாகி இலை நல்லா சுருண்டதுக்கு அப்புறமா இந்த இலையை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு வெளியே எடுத்துடலாம். இந்த இலை நமக்கு தேவை கிடையாது. இனி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எண்ணெயோட நிறத்தை பாருங்கள், கொஞ்சம் நமக்கு பச்சை கலரில் வந்திருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது சாமிக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் தாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை கற்பூரமும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நார்மல் கற்பூரம் தான். இந்த கற்பூரத்தில் ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு கை வச்சு இந்த மாதிரி நுணுக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. நம்ம சமையலுக்கு ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா, அதுவும் அரை ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும், அவ்வளவுதான். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு ஆயுதம் அப்படின்னா வாஸ்லின் தாங்க. இது எல்லா மருந்து கடைகளையும் கிடைக்கும். இதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் 10 ரூபா தாங்க. இந்த 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கக்கூடிய இந்த வாஸ்லின் மொத்தமாகவும் நமக்கு தேவைப்படாது. வெறும் அரை ஸ்பூனுக்கு மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த எண்ணெயில் போட்டு எப்படி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதால இந்த வாஸ்லின் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அப்படியே விட்டுறலாங்க. உடனடியாக நம்ம எடுத்து பயன்படுத்திடக்கூடாது. இது அப்படியே இருந்தோன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஆறிடும். ஃபேன் காற்றுல வச்சோன்னா டக்குன்னு ஆறி கிடச்சிடும்.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற முக்கியமான ஆயுதம் என்னென்னா எலுமிச்சை பழங்கள் தாங்க. காஞ்சு போன எலுமிச்சை பழமாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சை பழம் இருந்தால் அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி காஞ்சு போன எலுமிச்சை பழம் தான் எடுத்துக்கிறேன். இதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் 3 பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. மிச்சம் ஒரே ஒரு பீஸை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி ட்ரேயோ எடுத்துக்கோங்க. இதில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எலுமிச்சை பழங்கள் அதில் 3 பீஸ் மட்டும்தான் நாம் இப்போ உபயோகப்படுத்தணும். அதில் இருக்கக்கூடிய ஜூஸை மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு அந்த தோலையும் அப்படியே அதில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நாம் இதில் துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய லிக்விடு தான் சேர்க்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மை உடையது. அதுக்காக தான் நாம் அதை சேர்த்துக்கிறோம். லிக்விட் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது படிகாரம் தான். படிகார கற்கள் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதை மட்டும் நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பேக்கிங் சோடாவில் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்ல சூடான தண்ணியை இதில் ஊற்றி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை பக்கெட் அளவு சுடு தண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதில் ஊற்றி விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் இந்த சுடு தண்ணி ஊற்றுறதால இந்த படிகாரக்கல் கொஞ்சம் கரையும் பாருங்கள், லைட்டாக கரைய ஆரம்பிக்கும். அந்த டைமில் இந்த படிகாரக்கல்லையும் இந்த தண்ணியில் போட்டு ஒரு முறை சுற்றிட்டு அதை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாம். ஏன்னா தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருந்தோன்னா அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். வெளியே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் கழுவி வச்சுடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலை கூட டக்குன்னு 5 நிமிஷத்தில் நம்ம சரி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்காக நம்ம ஒரு 5 நிமிஷம் செலவழிச்சாவே போதும். சிலருக்கு பார்த்திங்கன்னா இதை விட அதிகமான வெடிப்புகள் இருக்கும். அப்படி அதிகமான வெடிப்புகள் இருந்தால் கூட இதையே நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக நாம் இதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க இந்த தண்ணிக்குள்ளே இந்த காலை நான் அப்படியே வைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் எடுத்து எடுத்து நான் வந்து காலை வச்சுக்கிட்டேன். நம்ம காலில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள் எல்லாமே டெட் செல்ஸ் தான், நமக்கு தேவையில்லாத பகுதி. அது அப்படியே இருக்கிறதால தான் நம்ம கால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், சீக்கிரமாக அழுக்கும் அடைஞ்சிடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த தண்ணிக்குள்ளே காலை வச்சுக்கிறதால இந்த டெட் செல்ஸ் எல்லாம் இன்னும் நல்லா நஞ்சு போயிடும். சீக்கிரமாக நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ளே காலை வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு நகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் போய் நகமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம டீக்கு பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பவுலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த காலை தண்ணியில் நல்லா ஊற வச்சு தான் எடுத்துருக்குறோம். அதனால் இந்த கால் நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக சர்க்கரை எடுத்து இதுக்கு மேலே தேய்ச்சி விட்டுக்கோங்க.
சீனிங்கிறது ஒரு நார்மல் ஸ்க்ரப்பர் கூடங்க, அதனால ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி சும்மா கை வச்சு தேய்ச்சி விட்டால் போதும். ஒரு காலை தேய்ச்சி விடும்போது இன்னொரு காலை தண்ணியில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்குங்க. ரெண்டு காலையும் உடனடியாக நம்ம வெளியிலே எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். காலில் இப்போ நமக்கு இவ்வளோ வெடிப்புகள் இருக்குது. கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு வெடிப்பு கூட இருக்காதுங்க. நம்ம எவ்வளோ தான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் கால் கொஞ்சம் அசிங்கமாக இருந்தாவோ அல்லது காலில் நிறைய வெடிப்புகள் இருந்தாவோ நீங்கள் பாருங்கள், பார்க்குறதுக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும். ஆனால் வெறும் 5 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு போனோம்னா காலை அப்படி பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்குங்க. எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி 3 பீஸ் மட்டும்தான் தண்ணியில் நம்ம பிழிஞ்சு ஊற்றிருக்கிறோம். மிச்ச பாதியில் கொஞ்சமாக இந்த மாதிரி தூள் உப்பு மேலே போட்டுக்கோங்க. இதில் நம்ம கல்லுப்பு போடக்கூடாது, தூள் உப்பு போடணும். தூள் உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஏற்கனவே அந்த தோலெல்லாம் நல்லா ஊறி போயிருக்கிறதால இன்னும் நம்ம இதை தேய்ச்சி விடும்போது ஈஸியாக நமக்கு அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். இது ரொம்ப நேரம்லாம் தேய்க்க வேண்டாம், 1 நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் அவ்வளோதான். டக்கு டக்குன்னு நம்ம ஒரு காலை செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு காலை செஞ்சு விட்டாவே போதும். இப்போ நான் பார்த்திங்கன்னா இன்னொரு காலையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போது மேல் பகுதியிலே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா ஏதாவது டேன் ஆகியிருக்க, நம்ம செப்பல் போடுற அடையாளங்களெல்லாம் தெரியுது அப்படின்னா அந்த அடையாளத்தை போக்குறதுக்கும் கால் இருக்கக்கூடிய அழுக்குகளை போக வைக்கிறதுக்கும் கால் நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தான் நாம் இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை பண்ணுறோம். அதே மாதிரி தேய்க்கும் போது கால் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் போகும். இதுவே காலுக்கு நல்ல ஒரு மசாஜிங்காக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம தண்ணியில் இந்த படிகாரக்கல்லை போட்டு வச்சுருந்தோம். அந்த படிகாரக்கல்லை இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கோங்க. படிகாரக்கல்லை தேய்க்கும் போதும் இந்த மாதிரி பாதம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த குதிகால் வலி பிரச்சனை இருந்தால் கூட சரியாயிடும். அதே மாதிரி நமக்கு வெடிப்புகள் இருந்தாலும் சரியாயிடும். கால் பாதத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் படிகார கல் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே படிகார கல் இருக்கிறதில்ல. அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு இன்னொரு பெஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு பேப்பர் தான். எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இந்த சால்ட் பேப்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை கொடுப்பாங்க. அந்த பேப்பர் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான், ஒரு 2 ரூபா 5 ரூபா இருக்கும். அந்த பேப்பரில் கொஞ்சமாக மட்டும் கிழிச்சு எடுத்துகிட்டு நல்லா வர வரன்னு இருக்கக்கூடிய அந்த பகுதியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். காலில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும், வெடிப்புகளும் டக்குன்னு ரிமூவ் ஆகிடுங்க. இது நம்ம டெய்லியும் உட்காந்து பண்ணணும்னு கிடையாது. 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி காலை சுத்தம் பண்ணி விட்டாவே கால் நல்லா க்ளீனாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். நம்ம காலில் ஒரு வெடிப்பு கூட இருக்காது. உங்ககிட்டே கேட்பாங்க, உங்கள் கால் வெடிப்புகளே இல்லாமல் இவ்வளோ அழகாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குதிகாலில் ஒரு வெடிப்பு கூட இல்லையே அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு திரும்ப திரும்பலாம் அந்த வெடிப்பு வந்துக்கிட்டே இருக்காது. 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சாவே போதுங்க. இப்போ பாருங்கள், காலில் ஒரு வெடிப்பு கூட இல்லாமல் அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து அந்த வெத்தலையை காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஆறி போயிடுச்சு.
இது நல்லா ஆறி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தா கூட கீழே விழாது. ஒரு க்ரீமி லுக்குக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்த்தா கூட அப்படி தாங்க இருக்கும். இப்படி தான் இருக்கும் நம்ம கையில் எடுத்து பார்த்தா கூட. இது பார்த்திங்கன்னா விலை இல்லாமல் நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய ஒரு க்ரீம் அப்படின்னு கூட சொல்லலாம். டெய்லி நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் இதை மட்டும் போட்டு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகளும் போகும். திரும்ப திரும்ப நமக்கு வெடிப்புகளும் வராமல் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.